சோயாவில் நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி சோயா ஊறுகாய் ட்ரை பண்ணியிருக்கையில் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இது நீங்கள் ரைஸுக்கு, நானுக்கு, இதை மாதிரி பூரிக்கு கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பூரி செஞ்சு இருந்துச்சுன்னா எத்தனை பூரி இருந்தாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் எத்தனை லேயர்ஸ்லேயும் வந்துக்கணும். இந்த மாதிரி ஈஸியாக பூரி எப்படி செய்கிறாங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற சோயா தான் வந்து நான் இன்றைக்கு சமைக்கிறதுக்கு எடுத்திருந்தேன். இதில் நல்ல சூடான தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா சோயா மீட்டை வேக வச்சுக்கோங்க. இதிலேயே நான் ஆறு காஞ்ச மிளகாயை வந்து சேர்த்திருக்கேன். அதுவுமே ஊறட்டும். இப்போ பூரி செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். வீட் ஃப்ளான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதிலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒலிவ் ஆயில் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஒலிவ் ஆயில் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம். சேர்த்து கையால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நார்மல் வாட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரொட்டி மாவு மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. லூஸாகவும் இருக்கப்பட நல்லா டைட்டாகவும் இருக்க மாட்டா. இந்த மாதிரி பதத்தில் உட்டு உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக இருக்கட்டும். நாம் வச்ச சோயா வந்து நல்லா வெந்து வந்துட்டு இதில் நல்லா ஒரு தரம் நார்மல் வாட்டரில் கழுவி இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இருக்கப்படா. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து அதையுமே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் மசாலா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக ஒரு பிளெண்டர் ஜாரில் மீடியம் சைஸ் வெங்காயத்தை தோல் நீக்கி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய பூண்டு இதை மாதிரி சேர்த்திருக்கேன். அதோட நாம் ஊற வச்சு வச்ச வத்தல் மிளகாயை காம்புகளை நீக்கினதுக்கு பிறகு இதோட சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கு பிறகு நாம் இது வாசத்துக்காக ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு இலை, அதோட கராம்பு ஒன்று சேர்த்திருக்கேன். இப்போ காரத்துக்காக கொஞ்சமாக மிளகுத்தூள், தனித்தூள், மஞ்சத்தூள், நச்சீரகத்தூள் இருந்தால் அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட அரை டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. இது எதையுமே நாம் வறுத்து அரைக்க போகிறதில்ல, நார்மலாகவே அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதிலேயே பெரிய சைஸ் ரெண்டு தக்காளியை சின்ன இதை மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திட்டு முட்டு இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து அதையுமே வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திருக்கேன். சேர்த்து ஒரு காஞ்ச மிளகாய் இதை மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச சோயா சங்க்ஸை வந்து இதோடு சேர்க்கலாம். சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ soya chunks வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் நாம் அரைச்சி வச்ச மசாலாவை இதிலேயே சேர்க்கலாம். இந்த மசாலாவோட இந்த soya chunks சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சமைச்சா எந்த அளவுக்கு வாசம் வருமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மிக்சி ஜாரை வந்து அலசி அந்த தண்ணியுமே சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சுருண்டு மசாலா எல்லாம் வெந்து வரணும். பார்க்குறதுக்குமே அவ்வளோ நல்லாயும் சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சோயா ஊறுகாய் ரெடியானதுக்கு பிறகு நம்ம பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பூரியை நாம் சின்ன சின்னதாக உருட்ட போகிறதில்லை, மொத்தமாகவே ரொட்டிற சைஸுக்கு தட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதால நேரமுமே மிச்சமாகும், அதோட ஈஸியாகவுமே செய்யலாம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். வித்தியாசமான ஷேப்பில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய ரொட்டி மாதிரி தட்டினதுக்கு பிறகு இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூரி எப்பயுமே பொரிக்கக்குள்ள ரொம்பவுமே எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போ தான் பூரி போட்ட உடனே நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி எண்ணெய் சூடாக இல்லாட்டி பூரி ஊதி வராது. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பூரி செஞ்சீங்கன்னு எத்தனை பூரி என்றாலும் குறைவான நேரத்தில் செஞ்சிடலாம். அதுலேயுமே குழந்தைகளுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.